தியாக தீபம் திலீபனுக்கு அடுத்தபடியாக உள்ள அன்னை பூபதியின் தியாக அறவழி போராட்டத்தின் முதல் நாள் நினைவு மீண்டும் ஒரு முறை காலமானியில் இன்று நினைவுபடுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டது. அன்னை பூபதி தனது அறவழியின் முதல் நாளை சில தசாப்தங்களுக்கு முன்னர் இன்று ஆரம்பித்த நிலையில் சமகால தமிழர்களின் அரசியல் முற்றம் உள்ளூராட்சி தேர்தல் அதகலங்களில் இன்றைய நாளில் சுழன்று கொண்டது. இந்த தேர்தலுக்காக கட்டுப்பணத்தை செலுத்தும் காலம் இன்று நண்பகலுடன் நிறைவடைந்து வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் காலமும் நாளை நண்பகலுடன் முடிவுக்கு வரவுள்ள பின்னணியில் இந்த இறுதி காலத்தை மையப்படுத்திய சுறுசுறுப்பில் அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் மும்முரமாக இயங்கிக் கொள்கின்றன. tamil பகுதிகளில் மட்டுமல்ல, சிங்கள பகுதிகளிலும் இந்த உள்ளூராட்சி தேர்தல் களம் பரபரப்பாக சுற்று நிலையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்தார் என்ற விடயம் புதிய பரபரப்பை ஏற்படுத்திக் கொண்டது. தேசபந்துவை சிஐடி குழுக்களும் காவல்துறை சிறப்பு குழுக்களும் என ஆறு குழுக்கள் நாடெங்கும் சல்லடை போட்டு மூன்று வார காலமாக தேடுவதாக குறிப்பிடப்பட்ட நிலையில் எந்த நீதிமன்றம் அவருக்கு எதிராக கைது ஆணையை பிறப்பித்ததோ அதே நீதிமன்றத்தில் இன்று காலை சரணடைந்தார் அவர். மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த தேசபந்து மீதான கைது ஆணை உத்தரவை ஸ்ரீலங்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த திங்களன்று நிராகரித்துக் கொண்டதால் கடந்த மூன்று வார காலமாக இடம்பெற்ற கள்ளன் போலீஸ் விளையாட்டு ஸ்ரீலங்கா காவல்துறையில் உள்ள சில உயர் முகங்களின் ஒத்துழைப்புடன் சரணடைவாக மாற்றப்பட்டதாக தெரிகிறது. இனி என்ன, அவர் ஒருவேளை நீதிமன்றத்தின் பிணை விடுதலையை பற்றி வெளியே உலாவிக் கொள்ளவும் முடியும். உள்ளது உள்ளபடி சொன்னால் தேசபந்து விடயத்தில் ஒருபுறத்தே அவரை மடக்க ஏகேடிஆர் அரசாங்கத்தின் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனிரட்னாவும் ஸ்ரீலங்காவின் குற்றப்புலனாய்வுத்துறையின் முன்னாள் இயக்குனர் ஷானி அபேசேகரவும் தீவிரமாக முயல்வது வெளிப்படையானது. இதனை தேசபந்து தரப்பே வெளிப்படையாகவும் கூறுகிறது. தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான சொத்துக்களை அடையாளம் கண்டு பட்டியலிடும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறு நிலையில் அவரது இல்லத்திலிருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் இருநூற்றி பதினான்கு வைன் போத்தல்களும் மீட்கப்பட்டதாக ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றத்தில் செப்பிக்கொண்டது வேறு விடயம். அத்துடன் தேடுதல் நடவடிக்கையின் போது தேசபந்து வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட இரண்டு கைத்தொலைபேசிகளில் இருந்தும் முக்கியமான தகவல்கள் கிட்டக்கூடும் என்றும் அமைச்சர் ஊகம் ஒன்றை வெளியிட்டார்.
ஆனால் இதே சமகாலத்தில் மறுபுறத்தே ஆறு காவல்துறை குழுக்கள் தேடுவதாக கூறப்படும் தமது முன்னிய மாதிபரை இன்று நீதிமன்ற வாசல் வரை அவரை பாதுகாப்பாக சரணடைய வைத்ததும் அதே காவல்துறையில் உள்ள உயரிய சில காக்கி முகங்கள் என்பதும் யதார்த்தமான இன்னொரு விடயம். இந்த உயரிய காவல்துறை முகங்கள் ராஜபக்ஷ ஆதரவு வலையமைப்பை சேர்ந்த முகங்களாக இருப்பது உபரியான இன்னொரு விடயம். இன்று தேசபந்துவின் சரணடைவு காட்சி அதற்குரிய ஸ்கிரிப்ட், அதாவது அதற்காக திட்டமிடப்பட்ட திட்டமிடல்களுடன் ஏறக்குறைய நடக்க, துள்ளாதே துள்ளாதே ஆட்டுக்குட்டி என் கையில் இருக்குது சூரிக்கத்தி என்ற பாணியில் வடக்கின் கிளாடியேட்டர் சுயேட்சை நாடாளுமன்ற முகமான அர்ச்சுனாவை மையப்படுத்தி ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் முதற்கட்ட தடை நகர்வு என்ற சாட்டையை சுழற்றியுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர நாடாளுமன்ற அரங்கில் வெளிப்பட்ட இந்த நகர்வு நிச்சயமாக அர்ச்சுனாவின் உசுப்பேற்றல் உரைகளை போட்டு அதன் காணொளிகளை வெளியிட்டு தம்மை பிரபலப்படுத்தி காசு பார்த்து கொள்ளும் யூடியூபர்ஸ் எனப்படும் சமூக வலைத்தள பதிவாளர்களுக்கு எதிர்வரும் மே மாத காலம் வரை அவர்களின் கொண்டென்ட் தேடுதலில் ஒரு திடீர் வறட்சியை ஏற்படுத்தக்கூடும். ஏனெனில் நாளை முதல் எதிர்வரும் எட்டு நாடாளுமன்ற அமர்வுகளுக்கு அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உரைகளுக்கு ஒளிபரப்பு தடையை ஸ்ரீலங்காவின் சபாநாயகர் என்று அறிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ள கருத்துரிமை சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தும் அர்ச்சுனா நாடாளுமன்ற அரங்கில் சர்ச்சைகளுக்குரிய வகையில் கருத்துக்களை வெளியிடுவதால் இப்போதைக்கு தற்காலிகமாக அவரது நாடாளுமன்ற உரைகள் நேரடியான ஒளிபரப்புக்கு செல்வது தடுக்கப்படும் எனவும் சபாநாயகர் கூறுகிறார். அத்துடன் இந்த தடைக்காலத்தில் அர்ச்சுனாவின் நடத்தை பரிசீலனை செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் தான் இந்த தற்காலிக இடைநீக்கத்தை நிரந்தரமாக்கிக் கொள்வதா அல்லது மீளெடுத்துக் கொள்வதா என்பதில் ஒரு முடிவு எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. இது உண்மையில் அர்ச்சுனாவை பொறுத்தவரை ஒரு செக்மேட் ஆட்டத்தின் நகர்வாகவே தெரிகிறது. ஆக மொத்தம் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் தனது அணியையும் பல இடங்களில் முன்னகர்த்தி வரும் அர்ச்சுனா இனிமேல் இந்த தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றத்தில் ஆற்றும் உரைகள் வெளியே வரப்போவதில்லை. ஆனால் இதே சமகாலத்தில் நாடாளுமன்றத்தில் கூறுவது போல அவர் வெளியே ஏதாவது கருத்துக்களை சொன்னால் அது சட்ட நடவடிக்கைக்கு ஏதுவாக கூடிய கருத்துக்களாக மாறும் என்பதும் புரிதலுக்குரிய இன்னொரு விடயம். அண்மைய நாட்களில் அர்ச்சுனாவின் தனிநபர் மீதான சகட்டுமேனி கருத்தியல் தாக்குதல்கள், முஸ்லிம்களை இலக்கு வைத்து அவர் வெளியிட்ட கருத்துக்கள் கடுமையான அதிர்வுகளையும் சர்ச்சைகளையும் உருவாக்கிய நிலையில் இலங்கை தீவின் தேசிய ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் தீங்கு விளைவிக்கும் வகையில் அர்ச்சுனாவின் அவமதிப்பு கருத்துக்கள் இருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்படுவதாக குறிப்பிடும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர அரங்கின் சபாநாயகர் அர்ச்சுனா அவ்வப்போது கூறும் அவமதிப்பான, அநாகரிகமான மற்றும் ஆபாசமான கருத்துக்கள் நாடாளுமன்றத்தின் பதிவேடான ஹன்சாட்டில் இருந்து நீக்கப்படும் எனவும் கூறுகிறார். அர்ச்சுனாவின் கருத்துக்களுக்கு எதிராக தமிழர்கள் உட்பட்ட பல தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளிடமிருந்து ஏராளமான முறைப்பாடுகள் தனக்கு வந்ததாகவும் சபாநாயகர் சொல்லியுள்ளார்.
அர்ச்சுனாவின் கருத்துக்களை அவரது ஆதரவு வலையமைப்பு ரசித்து அவற்றை நியாயப்படுத்தி கொண்டாலும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் இந்த விடயத்தில் மறுமுனையில் நிற்கிறார். அதாவது சக tamil நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் அர்ச்சுனா மீது tamil பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தன்னிடம் கடுமையான முறைப்பாடுகளை செய்தார்கள் என்ற விடயத்தை சபாநாயகர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அர்ச்சுனாவிடம் இவ்வாறான அவதூறு கருத்துக்களை தெரிவிப்பதை தவிர்க்குமாறு தான் சபாநாயகர் என்ற வகையில் பல தடவைகள் கோரிக்கொண்டாலும் தனது கோரிக்கைகளை அவர் கடுமையாக புறக்கணித்ததால் தாங்கள் இப்போது அர்ச்சுனா மீது சாட்டியை எடுத்து அதன் முதற்கட்ட சுழற்றலை செய்திருப்பதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற சபாநாயகர் என்று கூறுகிறார். ஆக மொத்தம் அர்ச்சுனா விடயத்தில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர அரங்கின் நகர்வு வந்துவிட்டது. ஆனால் அட்டெண்டன்ஸ் சீக்கிங் எனப்படும் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக பட்டம் கட்டிய சிட்டுக்குருவி சட்டிபானியெல்லாம் லொட லொட என தட்டுவது போல வார்த்தைகளை விடும் அர்ச்சுனா மீது இப்போது இந்த தடையை நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் விதித்துக் கொண்டாலும் அர்ச்சுனா மீதான நடவடிக்கைக்காக அதே சபாநாயகர் குறிப்பிட்ட ஒரு விடயம்தான் இங்கு பொருத்தமற்றதும் உறுத்தலுக்குரியதுமாகும். ஏனெனில் இலங்கை தீவின் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் அர்ச்சுனாவின் அவமதிப்பு கருத்துக்கள் இருப்பதாக இப்போது சபாநாயகர் கூறினாலும் ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் இதே போன்று ஒரு கிடுக்குப்பிடியை பல வருடங்களுக்கு முன்னர் இதே அரங்கில் இவ்வாறான சபாநாயகர்கள் செய்திருந்தால் இலங்கை தீவின் திசைவழி ஒருவேளை வேறு வழியில் சென்றிருக்கக்கூடும். எழுபதுகளின் பிற்பகுதியிலிருந்து தனது மரணம் வரை ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்தபடி சிறில் மத்தியூ போன்ற இனவாதிகள் tamil மக்களுக்கு எதிராக வெளியிட்ட மிக மோசமான துவேசமான கொலைவெறி கருத்துக்கள் இலங்கை தீவின் இயங்கியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தன. tamil மக்களுக்கு எதிராக மிக துவேசமாகவும் மோசமாகவும் இனவாதமாகவும் சிறில் மத்தியூ இதே நாடாளுமன்ற அரங்கில் முழங்கிக் கொண்ட போது அந்த கருத்துக்களை ஒரு சிங்கள தேசபக்தரின் உரையாக இதே நாடாளுமன்றத்தில் இருந்த தலையாட்டி பொம்மைகள் நோக்கிக் கொண்டன. உள்ளது உள்ளபடி சொன்னால் சிறில் மத்தியூ போன்ற இனத்துவேசிகளுக்கு அன்றே தடை விதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நடக்கவே இல்லை. மாறாக ஐக்கிய தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பில் அவர் இருந்தார். அவ்வாறான உயரிய பொறுப்பில் இருந்த இந்த இனத்துவேசி ஜே ஆரின் செல்லப்பிள்ளையாக எழுபத்தி ஏழு நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கி களனி தொகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றதும் அவர் தமிழருக்கு எதிரான இனத்துவேசங்களை கக்கிக் கொண்டார். சிறில் மத்தியூ முழங்கிய இனத்துவேச கருத்துக்களை சொல்லில் அடக்க முடியாது. ஆயினும் ஜே ஆர் ஜெயவர்தனாவின் அமைச்சரவையில் அவர் இடம் பிடித்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலை இனச்சங்காரம் இடம்பெற்ற போது சிறில் மெத்யூ நேரடியாக தமிழருக்கு எதிரான வன்முறைகளுக்கு முக்கிய பொறுப்பாளியாக இருந்தார். கருப்பு ஜூலை காலத்தில் கொழும்பின் பல்வேறு இடங்களில் தமிழர்களின் குடியிருப்புகள் தமிழர்களின் குடியிருப்புகளும் வணிக நிறுவனங்களும் தாக்கப்பட்ட போது அவ்வாறாக தாக்குதல் நடத்திய கும்பல்களை வழிநடத்திய அரசியல் சூத்திரதாரிகளில் சிறில் மத்தியூவும் முக்கியமானவர். கொழும்பின் கோட்டை பகுதி மற்றும் புறக்கோட்டை பகுதிகளில் சிறில் மெத்யூவின் ஆதரவாளர் காடையர்கள் நடத்திய தாக்குதல்கள் பெரும் பேரழிவை தமிழர்களுக்கு ஏற்படுத்தி கொண்டன. ஆனால் அவ்வாறானவர்களின் நாடாளுமன்ற இனத்துவேச கருத்துக்களை எல்லாம் அனுமதித்த அதே நாடாளுமன்றம்தான் இப்போது தமிழர்களில் அர்ச்சுனா என்ற ஒரு தவலுக்கு தடை விதித்திருக்கிறது. அவ்வளவுதான். சிறில் மெத்யூ போன்ற இனத்துவேசிகள் தம்மால் வளர்க்கப்பட்டாலும் தாம் வளர்த்த கடாவே தன் மீது பாய்வது கண்ட ஜே ஆர் ஒரு கட்டத்தில் சிறில் மெத்யூவை அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கினார். ஏன் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்தும் விலக்கினார். ஆனால் ஜே ஆருக்கு பின்னர் வந்த பிரேமதாசாவோ சிறில் மெத்யூவை மீண்டும் அரவணைத்தார், கட்சியில் இணைத்துக் கொண்டார். அவரது மகன் நந்தா மெத்யூ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரானார். பின்னர் பல அமைச்சு பதவிகளையும் அரசாங்கங்களில் வகித்தார். சந்திரிகா மற்றும் மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அவர் மாகாணங்களின் ஆளுநராகவும் பதவி வகித்தார். ஆனால் ஒருபோதும் அந்த அரசியல்வாதி தமிழர்களுக்கு எதிராக தனது தந்தை கக்கிய இனவாத கருத்துக்களுக்கு மன்னிப்பு கோரவே இல்லை. ஆகையால் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா மீது இன்று எடுக்கப்பட்ட நகர்வுக்கு தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கு தீங்கு என்ற காரணங்கள் கொழும்பு அதிகார மையத்திலிருந்து கூறப்பட்டாலும் இவ்வாறான தீங்குகளின் விடயத்தில் இப்போது தடை விதிக்கப்படும் தவல்களை விட சிங்கள தேசத்தின் பழைய தாத்தாக்களும் அரசியல் தாதாக்களும் தான் இந்த தீவின் நல்லிணக்கத்துக்கு பெரும் தீங்கை செய்த சூத்திரதாரிகள் என்பதே மீண்டும் அறைந்து சொல்லப்பட வேண்டிய யதார்த்தமாகும்.